வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா கொழும்பில். கொழும்பில் வந்து எங்கே போக போகிறோம்னு சொன்னால் ஒரு புது இடத்துக்கு தான் போக போகிறோம். நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் மரக்கறிகள் மீன்கள் எல்லாம் போய் வேண்டியிருப்போம். இன்றைக்கு நாங்கள் கொழும்பில் போய் மீன் மரக்கறி வேண்ட போகிறோம். எங்கே போக போகிறோம்னு சொன்னால் பேலியகொடைன்ற இடத்துக்கு தான் போக போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி சந்தையும் இருக்குது, மீன் சந்தை, பெரிய மீன் சந்தையும் இருக்குது. அதாவது மீன்களை விற்பனை செய்கிற மத்திய நிலையம் இருக்குது. அதே மாதிரி மரக்கறி சந்தையும் இருக்குது. தம்புள்ள வந்து எப்படி மரக்கறிகளுக்கு வந்து ஒரு மத்திய நிலையமாக இருக்குதோ அதே மாதிரி மீனுக்கு வந்து இந்த peliyagoda fish market பெரியது. நாங்கள் இப்போ மீன் மார்க்கெட்டுக்கு போகல, மரக்கறி சந்தைக்கு தான் போக போகிறோம். அங்கே போய் முதல் மரக்கறிகளை பார்ப்போம்.
மார்க்கெட்.
எதுண்டு என்ன இதுண்டு?
இது மீ மீ இந்த மரக்கறி மார்க்கெட் தான்.
ஏ பெலிகொடவா இல்லை?
வெளியூர்.
ஆ ஆ ஆ ஆ
ஆ, வந்துட்டேன் அப்ப.
கிரவுண்ட் கீழே தான்.
இது ஃபுல்லாகவே தானே? தமிழை விட பெருசா?
இது பெருசு. போயிட்டு பாருங்க, உங்களுக்கு சும்மா ரவுண்ட் போயிட்டு வாங்க.
ரெண்டுமே இந்த பில்டிங்லாம் இருக்கும் ஃபிஷ் மார்க்கெட்டு.
மீன் மார்க்கெட் அங்கால பெரும்பா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உங்களுக்கு போடல என்ன பிளாக் இந்த போனீங்க அப்படியே உள்ளே போட போகுது.
ஆ உள்ளே போகிறதுக்கு லைனில் நிற்கிறாங்க அப்படியா?
சைடில் நாங்கள் ஆ
அம்மாடியோ, இவ்வளோ க்ரௌடா?
இல்லை, அங்கே நிப்பாட்டினாங்க. இறங்கி மேலே அதால போகலாம். மீன் மார்க்கெட்டு தானே போகிறீங்க? ஆ காடி.
ஓ ஓ ஓ
இவ்வளோ க்ரௌட் இருக்கா?
ஓ, இது இது இன்னைக்கு க்ரௌட் இப்போ குறவு. நீங்கள் ஒரு ஏழு மணி ஏழு மணி எட்டு மணிக்கு வந்திருந்தா நெருங்கலை இங்கே.
நல்ல காலம் அது. ஏழு மணிக்கு தான் வர வழிக்கிட்டுனாங்க.
ஏன்னா எனக்கு போலீஸே வரமாட்டேன். போலீஸால் போட்டு தான் எனக்கு கண்ட்ரோல் பண்ணுறது. ஏல ஆகலாம். இதான் இதான் இதால் போங்க. இந்த இப்படி போயிட்டு அந்த இந்த இப்படி போயிட்டு இங்கே திருப்ப தான் இந்த கேட் அந்த இதை மார்க்கெட்.
ஆ ஆ ஆ நாங்கள் ஃபைனலாக வந்து பேலியகொடை சந்தைக்கு வந்துட்டோம். மெனிங் சந்தைன்னு போட்டிருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக தான் நிறைய மரக்கறிகள் நிறைய விற்பாங்க. மூன்று மாடி கட்டுற நீங்கள் கட்டுறதை பார்த்துருப்பீர்கள். அதாவது மொத்த சேல்ஸ் தான் கூட நடக்கும். அது மாதிரி சில்லறைக்கும் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் நூற்றி அறுபது ரூபா, பப்பாசி பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிலோ இருநூறுவாய்க்கு விற்கிறாங்க. கொழும்புல இருக்கிற மற்ற மற்ற சந்தைகளுக்கெல்லாம் இங்கே இருந்து தான் மரக்கறிகள் எடுத்துகிட்டு போவாங்க. தேசிக்காய் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூற்றி ஐம்பது ரூபா போகுது. வாழைப்பழம் ஒரு கிலோ முந்நூற்றி இருபது ரூபா. நான் வா நிறைய இடத்துல வாழைப்பழம் பார்த்தேன். வாழைப்பழம் கொழும்புல விலையாக இருக்குது. சில விலை இப்போ பண்டிகை காலம் முன்னாடி அப்படியா இருக்கலாம். தக்காளி பழம் இருநூற்றி ஐம்பது கிராம் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது பெரிய சந்தை பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிறது சந்தைக்கு இல்லை. நாங்கள் போகவே வந்து சந்தை கொஞ்சம் கொஞ்சம் மூடிட்டாங்க. என்னென்னு சொன்னால் இது மொத்த சந்தை தானே. மரக்கறிகள் எடுத்துகிட்டு காலையிலே எல்லாரும் போயிடுவாங்க. நாங்கள் போகவே ஒன்பது மணி ஆகிட்டுது. இங்கே நாங்கள் போகிறோன்னு சொன்னால் ஃபுல்லாக பார்க்கணும்னு சொன்னால் ஒரு அஞ்சு மணி அப்படி போனால் தான் ஓரளவு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு கிலோ வெங்காயம் வந்து முந்நூறுரூவா விற்கிறாங்க. யாராவது யாழ்ப்பாணத்தில் விலை இப்போ தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஒரு கிலோ இருநூறுவாய்க்கு விற்கிறாங்க. சின்ன சின்ன உருளைக்கிழங்கு, குட்டி உருளைக்கிழங்கு. இது மற்றது பெருசு ஒரு கிலோ முந்நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. இது நாங்கள் இங்கே ஊர்லேயும் பார்த்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மிளகான்னு தெரியலை, கறி மிளகாய் மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால கரட்டும் வந்து அஞ்சூறு கிராம் முந்நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. கொஞ்சம் மரக்கறி விலை தான், பண்டிகை காலம் மண்டபடியாக மரக்கறிகள் விலையாக இருக்கு விலையாக இருக்குது. லீக்ஸ் வந்து அஞ்சூறு கிராம் நூற்றி ஐம்பது ரூபா. இவங்கள்ட்ட எல்லார்ட்டையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒன்று ரெண்டு மரக்கறி தான் இருக்கும். ஆனால் மொத்த சேல்ஸுக்கு தான் கூட வச்சுருப்பாங்க. சில்லறையாக மேணிட்டு போகிறாங்களாக்கள். இது வந்து கோவா அன்னைக்கு தான் அஞ்சூறு கிராம் நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. எங்கட ஊர் சந்தைகள் மாதிரி தான் இருக்குது. ஆனால் நிறைய சந்தை வியாபாரிகள் நிற்கிறாங்க. கறிமிளகாய் இருநூற்றி ஐம்பது கிராம் இருநூறுவாய்க்கு விற்கிறாங்க இங்கே. நாங்கள் வந்து மீன் மார்க்கெட்டு தான் வந்திருந்தோம். பக்கத்தில் தான் சந்தையும் இருக்குது பெருசுன்னு சொல்லி எங்களை எங்களோட வந்து டிரைவர் அண்ணா சொல்லியிருந்தார். அப்போ நாங்கள் அங்கே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் இங்கே வந்தோம். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மூன்று மாடியில் இருக்குது. பழங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனி மாடி இருக்குது. இதெல்லாம் என்ன மரக்கறி என்ன எனக்கு தெரியல. கோவா நினைக்கிறேன். கோவா இந்த கலரில் எங்களோட ஊரில் சமைக்கிறது குறைவு, வாரது குறைவு. இந்த கலர்லேயும் இருக்குது. யாராவது சமைச்சிருந்தா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு இந்த கோவா பற்றி தெரியாது. ஆனால் கோவா நினைக்கிறேன், கோவா தான். இங்கெல்லாம் மொத்தமாக விற்பனை செய்கிறக்காண்டி இந்த உருளைக்கிழங்கு இப்போ கடையிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கெல்லாம் வச்சுருப்பாங்க. என்ன ப்ரைஸ் இது? நானூறுரூவா, சிக்ஸ் ஹண்ட்ரட். என்ன பேர்? என்ன பேர் இது? சுகின். கோவா. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சொன்னால் நல்ல கலர் கலரில் மரக்கறி இருக்குது. எல்லோ ஒரு பர்பிள் அப்படி நல்ல கலரில் மரக்கறி எல்லாமே இருக்குது. ஊதா கலரில், பச்சை கலரில், ஒரு கலர்ஃபுல்லாக இருந்தது பார்க்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் அதுகளுக்கெல்லாம் சாமான் எடுக்கிறவங்க வந்து இங்கே எடுப்பாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா சில்லறை வியாபாரிகள் கொஞ்சம் தள்ளு வண்டியில் விற்கிறவங்க எல்லாம் எங்களோட ஊர் பூசணிக்காய் இருக்குது பாருங்கள். எங்களோட ஊரில் வந்து இதை அந்த அன்னதான பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இப்போ குறைஞ்சிட்டுது. தமிழில் பூசணிக்காய் வந்த இதான் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இப்போ இது குறைவு சரியான. முந்தி வந்து இந்த பூசணிக்காய் வந்து கொஞ்சம் யாழ்ப்பாணத்தில் பிரபல்யமாக இருந்தது. இது வந்து அன்னதானங்களுக்கு போடுவாங்க. அன்னதான சீசனுக்கு மட்டும்தான் கூட வரும். இது சலாட்டில் அது எல்லாமே இருக்குது, லேக்ஸ் எல்லாமே இருக்குது. நாங்கள் போனதே லேட் தான், ஒன்பது மணியே லேட்டுன்னு சொன்னாங்க. என்னென்னு சொன்னால் நீங்கள் வேலையை கொஞ்சம் வந்திருக்கணுமெண்டு. இது வந்து இப்போ ப பச்சை மிளகாய் அஞ்சூறு கிராம் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்போ சந்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் சந்தைக்குள்ளே நிற்கிறோம், எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி எவ்வளோ பெரிய மார்க்கெட்டுன்னு உங்களை இடையில பார்த்தீங்கன்னு சொன்னால் கேத்தி இந்தியாவை மிஸ் ஆகிட்டாங்க. அப்புறம் கேத்தி ஃபோனும் என்னன்ட்டு கேத்தி வேறு ஆள் தான் போன வேண்டிய அடிச்சுட்டு தான் போய் நாங்கள் போய் அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் அதிலேயே வேஸ்ட் ஆகிட்டு.
இது நூத்தி முப்பது ரூபா.
மாதுளம்பழம் வந்து நூ மாதுளம்பழம் ஆப்பிள் தான், அது நூற்றி ஐம்பது ரூபாய் விற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்த்த ஒரு விடயம் ஒரு ரெண்டாவது தட்டு நினைக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வாழைப்பழ கடை, வாழைப்பழம் இளநீ அதுகள்தான் எல்லாமே இந்த யாழ்ப்பாணத்திலேருந்து கொண்டு போகிற வாழைப்பழங்கள்லாம் கூட இருக்குது. யாழ்ப்பாணத்தில் கதலி வாழைப்பழம்னு சொல்லுவாங்க, அந்த வாழைப்பழம், இரத வாழைப்பழம் அது எல்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் யாழ்ப்பாணத்திலேருந்து தான் இதில் போவோம்னு சொல்லி. வானா வாழைப்பழங்கள் சரியான விலை. நான் வேறு ஒரு வீடியோவில் எடுத்திருந்தேன் இருபத்தஞ்சு கிராம் என்று போட்டு இருநூற்றம்பது ரூபா அப்படி தான் போட்டிருந்தாங்க.
හෙට තමයි ඔය හරියටම හරි කන්න පුළුවන්. හරි.
இருபத்தஞ்சு கிராம் இருபத்தஞ்சு
ඒ අතර
කිලෝ සීයද?
இருபத்தஞ்சு கிராம் இருபத்தஞ்சு ரூபாய் அப்படி கொஞ்சம்
ඕන එකක් පුළුවන්. මේක ටිකක් විතර
මදේ කිලෝ
போட்டிருந்தாங்க.
වෙන්න.
කිලෝ සීයද?
இவெல்லாம் வந்து நூறுரூவான்னு சொன்னாங்க.
මේක සීයයි කිලෝ එක.
பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு இடத்துல போட்டுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வாழை வாழைப்பழக்குள்ளே தான் இருக்குது. எவ்வளோ வாழைப்பழக்குள்ளே இருக்குன்னு பாருங்க. இங்கே வந்து மொத்தமாக எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல வியாபாரம் பண்ணுவாங்க. ஆனபடியால் தான் இப்படி இருக்குது. இப்போ பார்த்தது பேலியகொடை மரக்கறி சந்தை. மீன் சந்தை ரொம்பவுமே பெருசு. அங்கே பெரிய பெரிய மீன் எல்லாம் இருக்குது. அதை வந்து நாளைக்கு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முன் ஒரு நாளில் சந்திக்கலாம்.